அவ்வளோ அவசரம்? ம், சாப்பிடு சாப்பிடு.
ம்.
என்ன பண்ற கிறுக்கச்சு?
ம்.
வண்டி ஓட்டிட்டு இருக்கார்ல.
சாப்பிடுங்க.
கிறுக்கு
சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டே வண்டி ஓட்டுங்க. ம்.
உன்னா லூசு.
<laughs>
ஏன் ஏகப்பட்ட பலகாரம் செஞ்சு கொடுத்துருக்காங்க அம்மா?
அம்மாக்கு ஒரே சந்தோஷம். நானும் அக்காவும் ஒரே டைம்ல பிரெக்னெண்டா இருக்கோம்ல, அதான்.
ம்,
ஆனா இங்க ரெண்டு பேருக்குமே வேற வேற கிரேவிங்ஸ் இருக்கு. எனக்கு ஸ்வீட் சாப்பிட பிடிக்குது, அக்காக்கு காரமா சாப்பிட தான் பிடிக்குது. அதான் அம்மா ஸ்வீட்டு காரம்னு எல்லாத்தையுமே பண்ணிட்டாங்க. இந்த தீபாவளி நிஜமாவே சூப்பரா இருக்குங்க.
அப்படியா?
ம், ஆமா, இருக்காதா பின்ன? நான் பிரெக்னெண்டா இருக்கேன், என் கூட நீங்க இருக்கீங்க, எந்த பிரச்சனையும் இல்லாம சந்தோஷமா இருக்கும். இதெல்லாம் யோசிக்கும் போது எனக்கு ஒரு மாதிரி அப்படியே நிம்மதியா இருக்கு.
சரி, நீ நாளைக்கு என்ன கலர் ட்ரெஸ் போட போற?
என்ன போடலாம்? ஆ, அதான் நீங்க வாங்கி கொடுத்தீங்கல்ல அந்த கிரீன் கலர் சாரி, அதே கட்டிக்கிறேன்.
ம், நினைச்சேன் நீ அந்த சாரியை தான் கட்டுவேன்னு நான் நினைச்சேன்.
ம்,
ம், அதான் முன்னாடியே நானும் அதே கலர்ல ஷர்ட் வாங்கிட்டேன். தீபாவளி அதுமா நாளைக்கு ரெண்டு பேர் மேட்சிங் மேட்சிங்காக ட்ரெஸ் போட்டுக்கலாம். என்ன சொல்ற? என்னம்மா வாயை பொளந்து அப்படி பார்த்துட்டு இருக்க?
நீங்க ரொம்ப மாறிட்டீங்க.
ஏன் நான் அதான் தப்பா சொல்லிட்டேனா?
இப்படி மேட்சிங் மேட்சிங் ட்ரெஸ் போடுற அளவுக்கு எல்லாம் உங்களை நான் கற்பனை பண்ணது கூட இல்ல.
ஏன் கற்பனை எல்லாம் பண்ற? நாளைக்கு நான் போட்டு வந்து லைவாக நிற்க தான் போகிறேன். அப்போ நேர்லயே பார்த்துக்கோ.
அப்படி சொல்லுங்க. உங்களை வேற மாதிரி டெரரா பார்த்துட்டு உங்களை இப்படி மேட்சிங் மேட்சிங்கா ட்ரெஸ் போடுறதெல்லாம் பாக்குறதுக்கு ஆச்சரியமா இருக்கு. அதத்தான் சொன்னேன்.
இதில் என்ன இருக்கு காவேரி? நீ என் பொண்டாட்டி, my wife.
ம், ஆமா.
உனக்கு மேட்சிங்காக ட்ரெஸ் பண்ணணும்னு நான் நினைக்க மாட்டேனா? உனக்கு இந்த விஜயை பற்றி இன்னும் சரியா தெரியலன்னு நினைக்கிறேன். பக பக புரிஞ்சுப்ப பே.
பார்றா.
இதெல்லாம் என் கனவுடி. உன் கூட சந்தோஷமா எல்லா ஃபங்க்ஷனையும் கொண்டாடணும், ஜாலியா இருக்கணும். இப்படி என்னெல்லாம் யோசிச்சிருக்கேன் தெரியுமா? இப்பதான் ஒவ்வொன்றா நிறைவேறிட்டு இருக்கு.
இப்பதான் அந்த ஆண்டவனுக்கே காது கேட்டிருக்கு போல. அதுக்குன்னு இந்த விஜய் எப்பவுமே அப்படிதான் நினைச்சிடாதம்மா. இந்த டெரர் பீஸ் எப்ப வேணாலும் வெளியே வரும்.
ம்.
நான் சின்ன பையனா இருக்கும்போது எனக்கு இந்த தீபாவளிலாம் ஒரு விஷயமே இல்லை தெரியுமா? எப்பவும் போல அதுவும் ஒரு சாதாரண நாள். பசங்க வந்தாங்கன்னா அவங்களோட சேர்ந்து பட்டாசு வெடிப்பேன், மாஸ் காட்டுவேன், இந்த ராக்கெட்லாம் கையில பிடிச்சி அப்படியே நான் விடுவேன். கெத்தா என்னெல்லாம் பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருப்பேன். ஆனால் காலேஜ் போன பிறகு அதுவும் நிறுத்திட்டேன். எனக்கு தெரிஞ்சு நான் தீபாவளி கொண்டாடியே பல வருஷம் ஆகுது. புது ட்ரெஸ்ஸு கூட வாங்கி போட மாட்டேன்னா பார்த்துக்கோயேன். ஆனால் இந்த வருஷம் அப்படியா சொல்லு? நீ என் கூடவே இருக்க செல்லக்குட்டி. இதுல நம்மளோட பாப்பா வேற இருக்கா. இதெல்லாம் எக்ஸ்ட்ரா ஸ்பெஷல் டே.
<laughs>
இந்த தீபாவளியை மாசா செலிப்ரேட் பண்றோம்.
ம்.
உன் வீட்ல இருந்து வேற வராங்கல்ல?
ஆமா, வருவாங்க. நீங்க கூப்பிட்டுருக்கீங்க, எப்படி வராம இருப்பாங்க? நல்லா கண்டிப்பா வருவாங்க.
ஆமா, கேட்கணும்னு நினைச்சேன். வயித்துல பாப்பாவுக்கு இந்த வெடி சத்தம்லாம் கேட்டா பயமாவாதா?
<laughs>
என்னடி சிரிக்கிற?
அதுக்குள்ள பாப்பா காதெல்லாம் கேக்குமா?
ஏன் கேட்காதான் என்ன?
கேட்காதுன்னு தான் நினைக்கிறேன்.
இது நினைக்கிறியா? ஏதோ எல்லாமே தெரிஞ்ச மாதிரி ஹிஹிஹின்னு சிரிச்ச.
இல்ல, நீங்க இதெல்லாம் யோசிக்கிறீங்க பாருங்களேன், அதை நினைச்சுதான் சிரிச்சேன்.
பாப்பா விஷயத்துல நான் ரிஸ்கெல்லாம் எடுக்க விரும்ப மாட்டேன்ப்பா. இந்த சத்தம் வர்ற மாதிரி எதுவும் வெடிக்க வேணாம். சின்னதாக அந்த கம்பி மத்தாப்பு, இந்த சங்கு சக்கரம், அப்புறம் இந்த புஸ்வானம், அப்படி அதை நான் வெடிச்சுக்கலாம்.
<laughs> Okay okay.
ஏய், ஆக்சுவலி நீயும் வெளியே வந்து இந்த புகையில நிற்கிறதெல்லாம் சேஃப் இல்லை காவேரி. அது உனக்கு ஏதாச்சும் செட் ஆகாம போயிட போகுது. சும்மா ஒரு ஃபன்னுக்காக வெடிச்சிட்டு உள்ள போய் பிரியாணி சாப்பிடலாம்.
ம், ஓகே.
ம். ம்.
என்ன ஒரே சிரிப்பா இருக்கு? ஆ?
இல்ல, அடுத்த தீபாவளிக்கு இந்நேரம் நம்ம கூட பாப்பாவும் இருக்கும்ல, அதை நினைச்சுதான் சிரிச்சேன்.
அது என்ன பாப்பா? ஏன் தம்பியா இருந்தா ஒத்துக்க மாட்டீங்களா?
ரெண்டுத்துக்கும் என்ன வித்தியாசம்?
பாப்பானா பொண்ணு, தம்பினா பையன். ஆ.
அப்படியா?
ம்.
தெரிலப்பா, என்னை பொறுத்த வரைக்கும் பாப்பானா குழந்தை, அவ்வளோதான். ஆனாலும் எனக்கு கேர்ள் தான், பெண் குழந்தை பிறக்கணும்னு தான் ஆசை.
உங்களை மாதிரி ரகட் பாய்ஸ் எல்லாம் பையன் தானே ஆசைப்படுவீங்க?
ஐய, என்ன மாதிரி எதுக்கு? நான் தான் ஏற்கனவே இருக்கேனே.
ஓ,
எனக்கு உன்ன மாதிரி ஒரு அழகான பெண் குழந்தை தான் வேணும். அடுத்த வருஷம் அவளுக்கு ஒரு குட்டி பாவாடை சட்டையை போட்டு அவ ட்ரெஸ் கலருக்கு நம்ம ட்ரெஸ்ஸையும் மேட்ச் பண்ணி, உனக்கு சாரி எனக்கு வேட்டி சட்டைன்னு நம்ம மூணு பேரும் ஒரே கலர் ட்ரெஸ்ஸை போட்டு ஊரே கலக்கிறோம். போட்டோலாம் எடுத்துக்கலாம், ப்ராப்பர் ஃபோட்டோ ஷூட் செமையா இருக்கும்ல.
ஆமா ஆமா, சூப்பரா இருக்கும்.
அடுத்த வருஷம் நேரம் பாப்பா பிறந்திருக்கும்ல.
ஆமா,
இன்னும் நாலே மாசத்துல உனக்கு டெலிவரி. அப்போ நெக்ஸ்ட் இயர் இந்த டைம்ல பாப்பாவுக்கு ஒரு ஏழு மாசம் ஆயிருக்கும். அந்த டைம்ல நம்ம பாப்பா என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம்? பேசலாம் ஆரம்பிச்சிருமா காவேரி? அப்பா அம்மா அப்படின்லாம் கூப்பிட ஆரம்பிச்சிரும்ல.
பேசலாம் பேசாது, ஆனா ஊன்னு கத்தும். அப்படியே கவுந்து படுத்திருக்கோம்னு நினைக்கிறேன். இந்த ஸ்கேன்ல பார்த்தோம்ல அந்த மாதிரி கவுந்து கிடக்கும் எங்கேயாவது. கவுந்து நம்மள அப்படியே நிமிந்து நிமிந்து பாக்கும்.
ஐயோ, இதெல்லாம் எனக்கு அப்படி இருக்கு. இதெல்லாம் இது வரைக்கும் நான் ஃபீல் பண்ணதே இல்லையா. சந்தோஷமா இருக்கு, ஹாப்பி. எப்படா என் தங்கக்குட்டி என் கையில வரும்னு இருக்கு. இந்த நாலு டைம் இதெல்லாம் ஃபார்வர்ட்ல அப்படியே ஃபாஸ்டா டிராவல் பண்ற மாதிரி ஓடாதா?
ஐயோ, எனக்கே டெலிவரிய நினைச்சா பயமா இருக்கு. நாள் சீக்கிரமா வேற ஓடணுமா உங்களுக்கு? நீங்க சும்மா இருங்க.
பாப்பா கேட்டியா? உங்க அம்மாவுக்கு வலியை நினைச்சு பயமா இருக்காம். அம்மாவை கஷ்டப்படுத்தாம சமத்தா வெளியே வந்துடணுமா? ஆ ஓகே. அப்பா அப்போ உனக்கு சாக்லேட் வாங்கி தருவேணாம்.
ஐயோ, என்ன நீங்க பிறந்த குழந்தைக்கு யாராவது சாக்லேட் வாங்கி தருவாங்களா?
ஏன்
இப்படியெல்லாம் நீங்க பழக்கப்படுத்த கூடாது.
ஏன் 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 கொடுக்கக்கூடாது?
நானும் பாப்பாவும் சேர்ந்து சாக்லேட்டை சாப்பிடுவோம். என் புள்ள எல்லாத்தையும் சாப்பிடுவா.
ஆ?
ஏன் நீங்களாம் பிறந்தோடனே சர்க்கரையை வாயில வைக்கிறீங்கல்ல, அதுக்கு சாக்லேட் எவ்வளோ பரவாயில்ல. சாதா சாக்லேட் இல்லம்மா, ஃபாரின் சாக்லேட் வாங்கி கொடுப்பேன்.
ஹ, அதெல்லாம் நான் விட மாட்டேன்ப்பா. சக்கரை, சாக்லேட்டு இது எதுவுமே ஒரு வருஷத்துக்கு பாப்பா கிடையாது.
பாவம் பாப்பா நீ. ஆனா நீ கவலைப்படாத, உன் அம்மாவுக்கு தெரியாம திருட்டுத்தனமா நானும் நீயும் சாப்பிடுவோம்.
என்ன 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 சொல்லிட்டு இருக்கீங்க?
ஏய்.